ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்கள் H D two zero seven nine four d என்ற ஒரு வேற்றுகிரக கோளை கண்டுபிடித்துள்ளார்கள். இந்த கோளில் வேற்றுகிரகவாசிகள் வாழும் சாத்தியம் இருப்பதாக அவர்கள் நம்புகின்றார்கள். இயற்பியல் துறையில் ஆய்வு மேற்கொண்டு வரும் மைக்கேல் என்பவர் சிலி நாட்டில் உள்ள லா சில்லா ஆய்வகத்தில் செயல்படும் உயர் தொலைவு திறன் கொண்ட கருவியின் தரவுகளை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் ஆய்வு செய்து வருகிறார். இதில் நமது சூரிய மண்டலத்தை தாண்டி மனிதர்கள் வாழ்வதற்கு உகந்த கிரகம் இருப்பது தெரிய வந்தது. H D two zero seven nine four d எனப்படும் இந்த கிரகம் நமது பூமியிலிருந்து இருபது ஒளி ஆண்டுகள், அதாவது நூற்றி எண்பது லட்சம் கோடி கிலோமீட்டர் தொலைவில் இருப்பது தெரிய வந்தது. இது நம் பூமியை விட ஆறு மடங்கு பெரியது. இது இந்த கோளானது H D two zero seven nine four என்ற நட்சத்திரத்தை சுற்றி வருகிறது. இந்த நட்சத்திரம் நமது சூரியனை போன்று உள்ளது. இந்த கிரகமானது காசியோபியா என்ற விண்மீன் தொகுப்பில் உள்ளது. இது கே வகை நட்சத்திரத்தை சுற்றி வருகிறது. மேலும் இந்த கோளின் காலநிலை உயிரினங்கள் வாழ்வதற்கு ஏற்றதாக இருக்கலாம் என்று ஆராய்ச்சியாளர்கள் தற்போது கூறுகிறார்கள். இங்கு திரவ நீர் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. திரவ நீர் என்பது உயிரினங்கள் வாழ்வதற்கு மிகவும் முக்கியமானது. இந்த கோளில் உயிரினங்கள் வாழ்வதற்கு தேவையான பிற சூழல்களும் இருக்கின்றதாம். இந்த H D two zero seven nine four d என்ற கோள் அதன் நட்சத்திரத்தின் வாழ்வு மண்டலத்தில் அமைந்துள்ளது. அதாவது அதன் மேற்பரப்பில் திரவ நீர் இருக்கக்கூடும் என்று கூறுகிறார்கள்.